The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சி எம் எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டு மனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir, banking partner Canara Bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner Hotel Afna Park, S M S partner Spark Business Solution, digital marketing partner Viswam, health care partner Aruna Cardiac Care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
வந்திருக்கிற இந்த மக்கள் அனைவருடைய உள்ளத்தையும் அறிந்து அழைத்து அவங்களுக்கு அன்பான வாக்கு சொல்லி நடக்கும்படி அழைக்கிறேன் அப்பா. முதல் உத்தரவு, தணிகை மலை படிகள் எல்லாம் திருப்புகழ் பாடும் திருத்தணி.
திருத்தணி.
அங்கே பரிவுடனே மயில்கள் எல்லாம் நாட்டியமாடும்.
திருத்தணி வேற யாராவது இருக்கீங்களா? திருத்தணி வழி விடுங்க.
மூன்று முறை கால் வந்துவாங்க. உருகி வரும் தேவர் கொடி விண்ணதிலாடும், அது வேல் முருகன் அடியவர்க்கு வினையினை சாடும்.
உத்தரவாயிடுச்சு.
உருகி வரும் தென்றலங்கே. உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரண்டரை ஆண்டு காலங்களாக உங்களுடைய வீட்டுக்குள்ள தாங்க முடியாத வறுமையும் பொல்லாத கடன்களும் ஊர்ல தரதூக்கி நடக்க முடியாத துன்பமும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஆமா. இதுல என் மகன் என்னை விட்டு எங்கேயும் போய் சன்னியாசி ஆயிடுவானா karuppasami, இல்ல அவன் உயிரையே விட்டுருவானோ அப்படிங்கிற அளவுக்கு அவன் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. நீ தான் என் பிள்ளைய காப்பாத்தணும்னு நீ கேக்குறியா? ஆமா. இதற்கு இடையில என் உயிருக்கு என்னமோ பிரச்சனை வந்துருமோ என்ற ஒரு பயம் இருக்கு. அதையும் எனக்கு காப்பாத்தி தரணும். ஆனா என் பிள்ளைய நல்லாக்கின பிறகு நான் கண்ணை மூடுறேன், எனக்கு பிரச்சனை இல்லை ஐயா, எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்திட்டு உன்னை தவிர வேற யாரும் இல்லை ஐயான்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வாங்க.
உன்னுடைய வீட்டுக்குள்ள முன்னோர்களில் இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வமா வருது. அதெல்லாம் நீங்க சில சமயத்துல கும்பிடுவீங்க, சில சமயத்துல கும்பிட மாட்டீங்க. என்ன அதனுடைய சாபங்கள் கொஞ்சம் இருக்கு. அவைகளெல்லாம் நீங்க கூடிய நேரம் வருகிறது. உங்களுடைய ஊர் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். என் தங்கை காளி என்னும் ஒரு ஆலயம் அந்த எல்லைக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா? அதே மாதிரி அந்த பகுதியில முனீஸ்வரன் ஒரு சாமி சடவிரித்த கோலத்தோட நிக்கான். அவன் உங்க குடும்பத்தெல்லாம் காக்கிறதுக்கு கடமைப்பட்டவன். இப்ப கண்ணையும் மூடி வாயவும் மூடி ஒன்றுமில்லாத பிம்பமா இருக்கான். எங்க மேல அவனுக்கு இரக்கம் இல்லையா ஐயா அப்படின்னு உன் உள்ள வேதனைப்படுது. அதனால அந்த தெய்வத்தை கொஞ்சம் கேட்டு வரேன். கண்ணை முடிக்காங்கப்பா. சரி, பதினாலு ஆண்டுகள் வனவாசம் போன ஸ்ரீராமரை போல உனக்கு சில ஆண்டுகள் வனவாச வாழ்க்கைய மாதிரி ஒரு சன்னியாச வாழ்க்கை மாதிரி உன் வாழ்க்கை அமைஞ்சிடுது. இப்போ உனக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்து கடலை தீர்த்து உன்னை நல்லாக்குடா அப்படின்னு சொல்லி முதல் வெற்றி மாலை கொடுக்கும்படி உத்தரவாயிடுது. கொண்டாடா மாலைய
சரி, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி.
கூப்பிடு மகனே, கோடீஸ்வரனா இருப்படா. வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கும். உன் கடனை தீர்த்து தரேன். ஒரு இடத்துல இருந்து பணம் வரும். இந்த உன் உடல்நிலையை காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன் மகளே. நல்லா கிடைச்சாச்சு, போயிட்டு வா. உண்டு, ஆனந்தமாக ஆனந்தமாக. கருப்பசாமி அவன் ராம்நாடு.
ராம் நாடு.
பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன்.
நின்னுங்க, சாமியை பார்க்க நின்னுங்க,
நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா?
சாமியை பார்க்க நின்னுங்க.
தாயாரை தந்தை மறந்தாலும். பிள்ளை வரம் கேட்டவங்களுக்கு முத உத்தரவு. நீ குழந்தை வரம் கேட்டியா?
மீதி மீதி எல்லாருமே அடுத்து போங்க, அடுத்து கூப்பிடுவாங்க.
யாருக்கு இது? யாரு? அப்படியா வந்து உட்கார்.
ஐயா உத்தரவாயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க.
இன்னும் ரெண்டு பேரும் காலம் வந்துக்கா.
உத்தரவாயிட்டு வெயிட் பண்ணுங்க, அடுத்து கூப்பிடுவாங்க. ஒரே ஃபேமிலியா?
உன் பேரு வருடா
நீங்க யாரு சார் இவங்களுக்கு?
சத்திய. உட்கார்.
இவங்களுக்கு உத்தரவாயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க, அடுத்து கூப்பிடுவாங்கன்னா வெளியில வெயிட் பண்ணுங்க.
உன் பேர் என்ன பேரு? நிரு நிரூபா. உன் பேர் என்ன பேரு?
வெளியில வெயிட் பண்ணுங்க சார்.
உமாராணி. இது என்னன்னு தெரியுமா? பன்னீரா? போடா. திருச்செங்கோட்டில் இருக்கிறானே அர்த்தநாரீஸ்வரர், அந்த திருச்செங்கோட்டுல ஒரு முருகப்பெருமான் இருக்காரு தெரியுமா? சிவனும் இருக்காரு, முருகனும் இருக்கிறார். அங்க உள்ள தீர்த்தம் இது. இந்தா கருப்பசாமிக்கு, இந்தா இன்னும் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இந்தா மகனே. உங்களுக்கு குழந்தை சம்பந்தமாக இருக்கிற புத்திர தோஷம் இன்னையோட நீங்கிடுது. ஒரு ஆண் மகனும் ஒரு பொம்பளை பிள்ளையும் பிறக்கும். ஆம்பளை பையனுக்கு எம்பெருமான் முருகனின் பெயரை வச்சிரு, பொம்பளை பிள்ளைக்கு என் பேரை கற்பகவல்லி தாய் அப்படின்னு வை. அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து வீடு வாசல் எல்லாம் செல்வமெல்லாம் பெருகிக்கிட்டே இருக்கும். ஐஸ்வர்யமா வச்சுக்கா. முந்தி எப்படி ஐப்பசியில இருந்து ஜனனம் ஆயிரும், சஷ்டியில இருந்து நல்லா இருக்கு.
எந்த மாத்தையில சாமி? என்ன சொல்றேன், நல்ல குழந்தையே கிடைக்கல. எனக்கு தனியா பார்த்து சொல்லுங்க சாமி.
இந்த அப்படி வாக்க முதல்ல போற பக்கத்துல வா. இந்த மகளே செல்வாக்கா இருந்துக்கோ, ஐஸ்வர்யமாரு, எந்த குறைகளும் இல்லாம வாழ வச்சு தரேன். நல்லா இருக்கு. சரி போட்டுடலாம். கருப்பசாமி. ஆமா அப்படியா? கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் வாங்க.
தூங்காத கண்ணென்று ஒன்று,
கோயம்புத்தூர்.
துடிக்கின்ற மனமென்று ஒன்று, எங்காத வந்தாளே மகராணி இன்று. கருப்பசாமி, என் புருஷன் வருவானா வரமாட்டானா? நான் ஒரு நாள் கூட தூங்கல. நான் என்ன செய்யணும்? தூங்கவா தூங்க போறவா அப்படின்னு என்ன ஒருத்தி கேட்க வந்திருக்கா. கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன் புருஷனுக்கு இன்னொரு பக்கத்துல பாசம் பிடிச்சு பேயா அலக்கி அவன் உள்ளம் திருந்துமா அல்லது உங்களை தூர எரிஞ்சிருவானா அல்லது துணைக்கு சேர்த்துக்கிடுவானா அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு அவனுக்கு பொல்லாத காலநிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி அவன் வந்தான்னா அவன் சிறைச்சாலையில ரெண்டு வருஷம் உள்ள இருக்கணுங்கிற நிலைமை வரும். புரியுதா? என்ன புரியுது உனக்கு?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
பக்கத்துல வா. அவன் உன் பக்கத்துல வந்தான்னா இன்னொரு பக்கத்துல இருந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை ரெண்டு வருஷம் உள்ள தள்ளிடுவாங்க. இப்ப புரியுமா உனக்கு? அதனால என் வாழ்க்கை இப்படித்தானா அப்ப நீ ஒரு கேள்வி கேட்ப. வருகிற நவம்பர் மாதம் வரை நீ பொறுமையா இருக்கணும். உன்னுடைய கோபத்தை முதல்ல குறைக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையை நீ அடக்கணும். பிரார்த்தனையை மட்டும் செய்து என்னை வழங்கி வந்துக்கா. நவம்பர் கடைசிக்குள்ள உன் வாழ்க்கையை சேர்த்து தெளிவு பண்ணி தரேன். யாராலும் இடைஞ்செல்லாம் ஆக்கி தரேன். இந்தா முந்தி பிச்சை தந்துட்டேன். நல்லா இருக்கு மகளே. நல்லா
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாம அடிக்கடி போகுது.
பக்கத்துல வா.
கால் வலி, வயிற்று கொஞ்சம் பிரச்சனை சாமி.
நோய் இல்லை, தீர்த்துக்கலாம், போயிட்டாங்க. கருப்பசாமி அதே கோயம்புத்தூர் எல்லை. கடன்களால் மனவேதனைப்பட்டவன் யார்? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. இரண்டே கால் ஆண்டுகளாக, இரண்டே கால் ஆண்டுகள் நீ செய்கிற தொழில்ல பிரத்தியானால் கொஞ்சம் மன இடைஞ்சலும் வேதனையும் நடக்கு, உண்மையா இல்லையா? இதனால தொழில் சம்பந்தமாக வருமானங்கள்லாம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருந்தாலும் மன அழுத்தம் மிகுந்த ஒரு கடன் மட்டும் உன் உள்ளத்தை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கு. அந்த கடன் நிலையாக தீர்வதற்கு ஒரு மண்ணுமனையை வித்தா சரி வருமா, அல்லது எனக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு சேகரித்து செய்யலாமா? இப்படி ஒரு கேள்வியும், அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்க அதுக்குரிய சில சூழ்நிலைகளும் வழிகளும் கிடைக்காம என் மனம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த தூண்டுதலுக்கு கருப்பசாமி உதவி செய்வீங்களா என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். அப்படியா? பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு உட்பட அந்த கடன் அழிஞ்சிரும். ஒரே ஒரு இடத்தை விலை பேசி கொடுக்கறதுல சில கோடிகள் கையில மிஞ்சும். அதை வச்சு தொழிலையும் புதுமைப்படுத்திக்கிடவும் செய்யலாம், கடனையும் தீர்த்துக்கிட செய்யலாம். வெற்றி உண்டு. என் துணையால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கப்பா. வெற்றி உண்டு. கருப்பசாமி கருப்பசாமி அப்படியா? திருப்பூர் யார் வந்திருக்கா? திருப்பூர்.
திருப்பூர் வாங்க, கோயம்புத்தூர்ல இடத்துக்கு போயிருங்க. திருப்பூர், திருப்பூர் வாசல்ல நிக்காதீங்க, மெயின் வாசல்ல.
பிள்ளைய பத்தி மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. பிள்ளை பேரு என்ன பேரு? எங்க இருக்காரு அவர்? எங்க இருக்காரு? என்ன சொல்லணும்? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
நீங்க எது சொன்னாலும் நான் கேட்பேன்.
அது தப்புல. எது சொன்னாலும் கேட்டக்குன்னா தப்பு இல்ல. காத்துல பூ வச்சிருக்கவனை பார்த்து சொல்லு. அப்படி உன் மகனுடைய மனசை பார்த்தேன். இப்போதைக்கு அவனுக்கு தேவையில்லாத ஒரு ஆசையான ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டான் அவன். புரியுதா? அதுல இருந்து அவன் விடுதலையாகி வருவானா வரமாட்டானா, அவன் வாழ்க்கை இப்படி குழப்பமானதா போயிருமா என்பது உன் மனதுல இருக்கிற ஒரு கவலை. ஆனா அவனுடைய மனசை நான் ஆராய்ந்து பார்த்து சொன்னோம்னா அம்மாவுக்கு தெரியாமலே நம்ம வண்டியை ஓட்டிக்கிடணும். எப்படி ஓட்டிக்கணும்? நம்ம அம்மாவுக்கு தெரியாமலே நம்ம வண்டியை ஓட்டிக்கணும். ஏன்னா அவ பாக்குற லைன்ல நம்ம போய் விழுந்தோம்னா நம்ம வாழ்க்கை ரசிக்காது. நமக்கு இதுதான் கரெக்டு அப்படின்னு அவன் ஒரு லைனை பிடிச்சி வச்சிருக்கான். புரியுதா? அதனால இப்போதைக்கு அவனுக்கு தொழில கடன்களும் இருக்கு, மனவேதனையும் இருக்கு, அவன் உடல்நிலைகளும் கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாத குறைகள் இருக்கு. இந்த மூணையும் சரியாக்கி உன் மகனை உன்கிட்ட முழுசா ஒப்படைச்சா போதும்ல, கால் விட்டுவான். இந்தா வேற என்ன வேணும்?
மருமகன் எனக்கும் மருமகளும் கொஞ்சம் நல்லா
மருமகளும் வேணா, அவன் ரெண்டு மருமகா இருக்கான்ல, ஒரு லைனை பிடிச்சிக்கிடுவான். அப்படி இந்த மருமகளை சரியாக்கி அவனை செம்மையாக்கி வீட்டில் ஒன்று சேர்க்க போயிட்டு வா. அதே திருப்பூர் எல்லை,
ஆ போங்கம்மா, நீங்க வாங்க அங்கிட்டு.
திருப்பூர் கணவன் மனைவி தொழிலை பற்றி மருத்த வருத்தப்பட்டு வந்தது யாரு?
கவர் வைக்க.
கால் வந்துட்டு வரலாம். அப்படியா அப்படியா அப்படின்னா அதை கேட்டு விளக்கப்படுத்திக்கிடுவோம். வரட்டும் வாப்பா. தெளிந்த பக்தியும் கடவுள் நம்பிக்கையும் உன் உள்ளத்துல ஒண்ணு என்னாலும் உண்டு. ஆனா சில காலங்களுக்கு முன்னால சாமியார்களையோ சாதகக்காரங்களையோ பூசாரிகளையோ நம்பி வழி நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது என்று உன் உள்ளத்துல ஒரு பூரணமான எண்ணம் என்னாலும் உண்டு. உண்மையா இல்லையாப்பா? ஆனா இந்த இடத்துல சாமி படிப்பாளிக்கு தகுந்தாற் போலவும் சொல்லுதாரு, சராசரி மனிதனுக்கு தகுந்தாற் போலையும் சொல்லுதாரு, எல்லாருடைய மனநிலைகளையும் உணர்ந்து தெளிவாக வழிகாட்டுதாரு. அதனால இங்க நம்ம போவோம், நமக்கு தெளிந்த விடை கிடைக்குங்கிற எண்ணத்துல தான் நீ வந்திருக்க. உண்மையா இல்லையா மகனே? இதுதான் உண்மை. ஆனா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டனா, நீ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தொழில் ப்ராஜெக்ட்ல மூன்றாண்டு காலங்களாகவே நீ வந்து எதிர்நீச்சல் தான் அடிச்சுக்கிட்டு இருப்ப. உன்னோடு இருந்து சக ஊழியர்களும் உனக்கு உகந்தவர்களாக நடக்காம உனக்கு வேதனை தான் தந்திருப்பாங்க. இப்போ கோடியை எட்டிய கடனும் மன துன்பமும் அடைந்து அடுத்து இந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ண முடியுமா முடியாதா என்ற ஒரு கேள்வியை உள்ளத்துல வச்சு என்ன நீ பார்க்க வந்திருக்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். சரி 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 வரலாம்ப்பா, சந்தோஷமா வா, மன நிறைவா வந்து உட்கார். வேற என்ன வர வேணும்னு கேட்டுக்கலாம்ப்பா.
தொழில் நல்லா.
அபாரமாக போய்
பேசி உனக்கு நான் ஜெயிக்க வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன்,
இடத்து பிரச்சனை எனக்கு சாதகமாக எனக்கு
நடக்கி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போகணும், ஆத்திரப்பட்டு போயிடக்கூடாது. பக்கத்துல வரலாம், பக்கத்துல இந்தாப்பா செல்வாக்கா இருக்க வைக்க ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்க மக்களே. ஓகே. கருப்பசாமி, ஆமா, திருநெல்வேலி.
திருநெல்வேலி வாங்க.
அப்பா, உடல் நோய் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரே? உடல் நோய் சம்பந்தமா என்னடா செய்து உனக்கு? கால் வந்துட்டு வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, நிமிந்து உட்கார்ந்துக்கா.
தொக்க எடுக்க போனேடா, மருந்தெல்லாம் எடுத்தியா? எடுக்கல முன்னால.
சிறு வயசுல
அப்படியா? சரி சரி. வேற வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்குன்னு யாரும் சொன்னாங்களா?
இல்லை.
உனக்கு மருந்து கிடக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மைதான், புரியுதா? இந்த தொண்டையிலையும் உன்னுடைய எண்டாஸ்கோப்பு பார்க்கறது மாதிரி உன் உடம்புக்குள்ள பார்க்கும் பொழுது உள்ள குடல் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கு. சில சமயத்துல மூச்சு விடும்பொழுது கூட நமக்கு பிடிக்காத வாடையா அடிக்கும், புரியுதா? அது சம்பந்தமான ஒரு மனக்குழப்பமும் வேதனையும் உனக்கு இருக்கு. அதை நான் சரியா தீர்த்து தந்துட்டா போதும்ல? குடி. எஸ், தேய்ச்சி குளிச்சுக்கோ, இனி வராது. ஒரு பொம்பளை மேல உனக்கு சந்தேகம் வரும், அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது. நல்லா இரு, போயிட்டு வா.
என் மனைவி உடம்பு சரியில்லாமல் இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆப்ரேஷன் பண்ணித்தான் அது குணமாகும். இங்க கூட்டு வா, சரியாக்கி தரேன், போயிட்டு வா. karuppasamy அதே நெல்லை மாநகர் சொலமாரசாமியை கும்பிடுறேன். யாருப்பா? வா,
வழி விடுங்க. மீதியால அங்க நின்னுக்கோங்க, மீதியால நின்னுக்கோங்க. அப்படியே இங்க பார்த்து கும்பிடு.
கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைகள் எங்க இருக்கு?
எல்லாம் வெளியே வெளியூரில் உள்ள போச்சு.
அவனை பத்தி என்ன பேசணும் இப்போ?
கடை இப்போ எங்களுக்கு கல்யாணம் போச்சு.
பிரச்சனை
சொன்னா எதுவும் வருத்தப்படுவீங்களா?
இல்லை
உண்மையை சொல்லிடலாம்ல. அந்த பையன் நமக்கு கட்டுப்பட்டு அவன் வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவானா? அதுல எந்த சந்தேகமும் இல்லையா? எனக்கு சந்தேகம் இருக்காதான் கேட்டேன், புரியுதா? அவன் வாழ்க்கை சம்பந்தமான சில பிரச்சனைகளும் மனக்குழப்பமும் இருக்கு. அவனுடைய மனதுக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கு வரக்கூடிய சஷ்டி கவச காலம் வர பொறுமையா இருக்கணும். அது எந்த மாசம்? ஐப்பசி மாதம். சொந்தத்துல நீங்க பெண் தேடாதீங்க, அது உங்களுக்கு செட் ஆகாது, புரியுதா? ஏற்கனவே ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை கொஞ்சம் மனக்குழப்பமும் வருத்தத்துக்குரியது மத்தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இதுலயும் போய் லாக் ஆகி டென்ஷனை உருவாக்கிற வேண்டாம். இந்த பிள்ளைக்கு நான் புனிதமான வாழ்க்கைய கார்த்திகை மாதத்துக்கு பின்பு வெற்றியாக நடத்தி தரேன். எந்த மனக்குறை இல்லாமலும் ஆக்கி தந்துருந்தேன். கொஞ்சம் பணங்களெல்லாம் கொஞ்சம் விரயமாக்கிக்கிட்டு இருக்காங்க மகாராஜா, அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி இப்படி பிடிச்சி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வாங்க. அப்படியா கேட்போம். சிவபுரிக்கு போனீங்களா? எப்ப போனீங்க?
போய் ரெண்டு வருஷம்.
அங்க என்னமோ சொல்லிட்டு வந்தீங்களா? எல்லாம் செஞ்சிட்டீங்களா?
இல்லை, கோயில் போயிட்டு கீழே மட்டும் பண்ணிட்டு
இல்லை, அவங்க சோழப்பெரிய கோயில் இல்லை, சோழப்பெரிய கோயில் இல்லை.
சிவலப்பேரி கோயிலுக்கு
அது சொல்ல வேற குலதெய்வம் கட்டியிருக்கோம் நாங்கள்.
உள்ள கோயில் சொல்லுவாங்க.
குலதெய்வம்
அங்க கிடாயெல்லாம் வெட்டுறது வழக்கம் உண்டா? சரி, அதெல்லாம் பாக்கி எதுவும் வச்சிருக்கீங்களா? இந்த வருஷத்துக்குரியதை கரெக்டா முறையா செஞ்சிருங்க. அந்த சாமியை கேட்டேன், அதுக்கு ஒரு குறை இருக்கு, உங்க தந்தையார் காலத்துல உள்ளதுல இருக்கு. அதை இப்ப நீங்க நிறைவேற்றக்கூடிய நேரம் வந்துகிட்டு இருக்கு. வெற்றியாக்கி தெளிவாக்கி தரேன். இப்படி வேற என்ன வேணும்?
எனக்கு நீதிமன்றத்தில்
சொன்னாங்க.
கல்யாணத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு.
அதான் விஷயம்.
அதை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரணும். நான் முதல்ல சொல்லும்போது புரியாம ரெண்டாம் தரம் குழப்பம் பண்ணி கேட்கக்கூடாது, புரியுதா? நீதிமன்றத்தில் உங்க பக்கம் சார்பாக்கி தரேன். கண்ணை முடிக்காங்க.